எல்லாமல்ல எம்பெருமான் கருப்பசாமியினுடைய அருள் கருணையை நோக்கி ஒவ்வொரு நாட்களும் நமது கருப்பசாமியுடைய பெரும் கருணையவும் அருண மகத்துவத்தையும் நான் இங்கு வந்திருக்கிற பக்தர்களுக்கும் நம்முடைய கருப்புசாமியுடைய அருள் மிகுந்த சக்தியை வைத்து நிம்மதியடைந்த மக்களுடைய தன்மைகளை உணர்ந்து ஆங்காங்கே நம்ம சாமியை தியானம் செய்து கொண்டிருக்கின்ற பக்தர்களுக்கும் இந்த கோவிலை தன் உள்ள கோவிலே கற்பனையாகவும் கனவாகவும் பார்த்து கொண்டு இப்படி ஒரு தெய்வம் இருக்கிறது என்பதை உணர்ந்து எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கிறது என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பக்தர்களுக்கும் நமது ஐயன் கற்பசாமியுடைய அருளும் கருணையும் கிடைத்து உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் ஆனந்தமாக நிறைவேறி எக்குறைகளும் ஆனந்தமாக நீங்கள் எல்லாரும் வாழ வேண்டும் என்று சொல்லி நான் ஆனந்தமாக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் தியானம் தியானம் இவைகளெல்லாம் மனிதன் ஏன் எதற்கு என்று தெரிந்து சிலர்களும் தெரியாமல் பலர்களும் இந்த தியானத்தை பற்றி பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொருத்தர் அவரவர் தெரிந்த விஷயத்துக்கு தான் இந்த தியானம் என்னும் முறை என்பதை பலர் புரிந்திருக்கிறார்கள் ஆனால் உண்மையிலேயே தன் உணர்வுகளையும் தன் எண்ணங்களையும் தன்னை மறந்து இருப்பது மட்டும்தான் தியானம் என்ற ஒரு நிலையில பல தன்னை பயிற்சி செய்து கொண்டார்கள் அந்த பயிற்சிகளுக்கு என்ன பலன் கிடைத்தது என்று அவர்களிடம் கேட்டால் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் நான் செய்துவிட்டேன் என்று ஒரு உயர்ந்த வார்த்தையை சொல்வார்கள் ஆனால் தவம் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒரு லட்சியத்தை வைத்துத்தான் தவம் வேண்டும் என்பதுதான் நமது முனிவர்கள் சித்தர்கள் யோகியர்கள் அனைவருமே நமக்கு உரைத்த வாக்கு அந்த லட்சியம் எப்படிப்பட்டது அது பொருள் கருதி உடையதா புகழ் கருதி உடையதா என்பது இல்லை நம்முடைய ஆத்மா இந்த உலகத்தில் இறைமயமாக வேண்டும் அப்படி இறைமயமாகிற பொழுது இந்த உலக உயிர் வாழ்வதற்கு நாமே ஒரு பிரதிபலிப்பு மிகுந்த ஒரு சக்தியாக மலர்ச்சி அடைவோம் நம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு பாலித்து அவர்களுடைய எண்ணங்களை ஈடேறுவதற்கு நாம் செய்த தவம் பலனுடையதாக இருக்கும் என்ற நிலைகள்தான் அந்த தவத்தின் வெற்றி அந்த தியானத்தின் வெற்றி சில நேரங்களில் இருப்பதற்கு பெயர் தியானம் லட்சியத்தை நோக்கி வலிமையாக இருந்து லட்சியம் நிறைவேறது வரை தன்னுடைய மனதை கலைக்காமல் வைத்துக் கொள்ளுகின்ற தன்மைக்கு பெயர்தான் தவம் அந்த தவத்தை பெற்ற ஞானியர்கள் இந்தியாவில் எண்ணற்றவர்கள் இந்தியாவின் பெருமையே அதுதான் தடுக்கி விழுந்தார் சித்தர்கள் யோகியர்கள் முனிவர்கள் தவஞானிகள் வேற எந்த திசையிலும் இல்லாதது போல் இந்தியாவில் மட்டும் தவஞானிகளும் ஆன்மீக செல்வங்களும் நம் நாட்டில் அதிகம் அதுதான் இந்தியாவினுடைய ஒரு மாபெரும் மகத்துவமும் ஒரு பெருமையும் ஆனால் இந்த தவத்தையும் மாபெரும் சிவத்தையும் அணிந்து கொண்ட மகான்கள் எல்லாம் அவர்கள் ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே இருந்துவிடக் கூடாது என்பதற்காக நமது அவதார புருஷர்கள் பலர் இந்த உலகத்திலே தோன்றி பிரபஞ்ச ஞானத்தையே தனக்குள் பிரபஞ்ச சக்தியையே தனக்குள் வைத்து பிரபஞ்ச ஞானத்தை பெற்று இந்த உலகெங்கும் புகழோடு இருந்து மக்களுடைய உள் உணர்வுகளை தன் பக்கம் திருப்பி அந்த உணர்வுகளுக்கும் அந்த சக்தியை கொடுத்து நிம்மதியடைய வைத்தார்கள் அதுதான் உலகின் மகா தவத்தின் தன்மையாகும் ஆகையினால் தியானம் இருந்து கொண்டு தவத்தை பெற்று தர்மத்தை பெற்று அதில் ஒரு பெரிய ரகசியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் எப்படி உணர்வது என்றால் நாம் அடைந்த தவத்தில் நம்முடைய ஆத்ம ஆத்மசக்தியை எழுப்பக்கூடிய ஒரு பக்குவத்தை நாம் பெற்றுவிட்டோம் என்றால் இந்த ஆத்மசக்தியை இறை சக்தியோடு இணைந்து வரக்கூடிய எந்த ஜீவன் மனிதனா இருந்தாலும் எந்த ஜீவனா இருந்தாலும் அவருடைய ஜீவகாந்த சக்தியின் மீது நமது சக்தியை தொடும் அளவிற்கு இயக்கும் அளவிற்கு நாம் பக்குவத்தை பெற்றுவிட்டோம் என்றால் நாம் தான் இந்த கலியுகத்திலே உண்மையான தவஞாறு என்பது பொருளாகும் ஆக தவத்தின் வெற்றி என்பது என்ன நம்முடைய சக்தியை இறை சக்தியாக்கி வரக்கூடிய மனிதர்களுடைய உணர்வுகளையும் உள்ளங்களையும் ஆன்மாக்களையும் ஜீவகாந்த சக்தியையும் அந்த நம்முடைய தவத்தால் தொட்டு அவர்களை இயக்கும் நடக்கக்கூடிய ஒரு ஆற்றலுக்கு பெயர்தான் தனத்தில் லட்சியமாகும் அந்த ஆற்றலை மகாமனிவர்கள் பெற்றிருந்தார்கள் அகத்தியர் வால்மீகி மகமனிவர் விஸ்வாமித்திரர் வசிஷ்டர் காலங்கிநாதர் அத்ரி மகரிஷி போன்ற எல்லா மகான்களும் பெற்றிருந்தார்கள் தன்னுடைய பகுதியிலே இருக்கின்ற முப்பத்தி ஆறு காலவழிக்கு அந்த பக்கத்திலிருந்து வரக்கூடியவர்கள் யாரோ ஒரு மகன் நம்மளை தேடி வருகிறார் என்பதை வால்மீகி மகமுனிவர் மிகவும் எளிதாக கண்டுகொள்வார் அதே போல கொங்கல முனிவர் திருப்பதியில்லை சமாதியாக இருக்கிற கொங்கல முனிவரும் தன்னை சுற்றி வரக்கூடிய எல்லா ஜீவராசிகளுடைய உணர்வுகளையும் மிக எளிமையாக உணர்ந்து கொள்வார் இப்படி தான் இருக்கின்ற பகுதியில் இருந்து இத்தனை காதவழி தூரத்துக்குள் நம்முடைய ஜீவகாந்த சக்தியை பரவ வைத்து யாரோ ஒருவர் நம்மை தேடி வருகிறார் என்பதையும் இந்த தூரத்துக்கு இந்த பக்கத்திலே ஏதோ ஒரு ஆற்றல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ளும் அளவிற்கு யார் ஒருவன் தன்னுடைய சக்தியை இயக்கிக் கொள்கிறானோ அவனே தளத்தின் லட்சியவாதியாகுகிறான் அந்த லட்சியத்தின்படிதான் நமக்கு தொலைவில் ஞானம் தொலைதூர சக்தி தொலைதூரத்தை பார்க்கின்ற ஞானக்கண்ணின் திறப்பு இவைகள் அனைத்துமே அந்த தளத்தின் லட்சியத்தின் வெற்றியில் தான் இருக்கின்றது வருகின்ற பக்தர் சரணாவதியாக உண்மையாக உள்ள குழப்பம் இல்லாமல் இருந்தார் என்றால் அவனுடைய விஷயங்கள் அனைத்தும் ஞானியால் அவன் உள்ளத்தில் ஆயிரம் குழப்பத்தையும் சந்தேகத்தையும் ஐயப்பாட்டையும் அவன் வைத்திருந்தான் என்றால் அவன் உள்ள ஒருங்கிணைக்கப்படாத நிலையில் இருந்தால் அவன் முறை வந்துதான் அந்த ஞானியின் மூலமாக அவன் பயனடைய வேண்டும் விதி இருக்கிறது ஆகையினால் ஞானிகளையும் குருமார்களையும் பார்க்கின்ற பக்தர்களுக்கு மனதிலே கலங்கவில்லாத தன்மை வேண்டும் வருகின்ற பக்தரை அரவணைக்கின்ற ஒரு குருவுக்கு பரந்த மனப்பான்மை இருக்க வேண்டும் இவைகள் இரண்டுக்கும் இடையிலே விளையாடுகின்ற ஒரே ஒரு சக்தி மனம் என்னும் சக்தி இந்த மனம் என்னும் சக்தியை மட்டும் தெளிவாக வைத்துக் கொண்டோம் என்றால் நாம் செயல்படுவதற்கு மிக எளிமையாக இருக்கும் நாம் காணாத வெற்றி எல்லாம் கண்டுகொள்ளலாம் பெறாத சக்தி எல்லாம் கை கொள்ளலாம் ஆக மனோ சக்தியையும் பெற்று நம் மாசிலாத மனதையும் ஆக்கி என்று மழுக்கப்படாத அன்பு நிறைந்த உள்ளமே அன்பே சிவம் என்னும் அற்புதத்தை காட்டி மாசிலாத மனமே ஈசன் கோயில் என்று உணர்த்தி எல்லோரும் தூய்மையாய் வாழ இன்புற்று வாழ்வோம் வாழ்க வணக்கம்